கரூர் ரவுடி பசங்க இருக்கிற ஊரா? ஹலோ, பார்த்து பேசுங்க ஆதவ் சார், பார்த்து பேசுங்க. அதானே ஆறு மாசம். சரி, உங்க ஒரு ஒரு கணக்கு வச்சிருக்கீங்க ஆறு மாசம். அதாவது என்னெல்லாம் நீங்க சுத்தி வளைச்சு பிளான் பண்ணாலும் மக்கள் மனசுல மக்களுக்கு வந்து நீங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க மிஸ்டர் ஆதவ் அர்ஜுன் சார், மக்களுக்கு யாரெல்லாம் இது வரைக்கும் நல்லது பண்ணியிருக்காங்க, சேவை பண்ணியிருக்காங்க, போடுற ஒரு ஒரு ஸ்கீமும் எந்த அளவுக்கு மக்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்றது மக்களுக்கும் தெரியும். சரியா? நீங்க வந்து நீங்க உசுபேத்தி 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 விஜய் அண்ணாவை எந்த நிலைமைக்கு நீங்க வந்து இப்பயே ஆளாக்கி வச்சிருக்கீங்க. அதுன முப்பது நாள் அண்ணா அமைதியா இருந்தனால, அமைதியா இல்ல, நீங்க அமைதிப்படுத்திட்டீங்க அவரை. அவர் பாட்டுக்கு கம்முன்னு ஏதோ இருந்து வர கொண்டாந்து உசுபேத்தி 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 கொண்டாந்து அவரை ஏதோ ஒரு வழி பண்ண போறீங்கன்னு தெரியுது. சரி ரைட்டு பாப்போம், நீங்க சொன்ன மாதிரி ஆறு மாசம் வெயிட் பண்ணி பாக்கலாம் என்ன நடக்குதுன்னு. நாங்க பாட்டுக்கு அமைதியா நாங்க உண்டுன்னு எங்க வேலை உண்டுன்னு இப்ப பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். திரும்ப செந்தில் பாலாஜின்ற பேரை சொல்லி சொல்லி எங்களை வெறுப்பேத்துறன்ற பேர்ல உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்காதீங்க மிஸ்டர் ஆதவ் சார். சரி, இப்போ உங்களுடைய பேச்சுக்கள் உங்களுடைய நடவடிக்கைகள்லாம் எப்படி இருக்குன்றது மக்களும் நோட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்றது கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஆதவ் அர்ஜுன் சார் யாரு அப்படின்றது எல்லாத்துக்கும் புரிய ஆரம்பிச்சிருக்கு. நீங்க பாட்டுக்கு இருந்தீங்க, இப்ப வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கு மக்களுக்கு. ஏன்னா வன்முறை புரட்சி வன்முறை புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மைண்டுக்குள்ளார அப்படியே வச்சு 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 நீங்க ஒரு மாதிரி சின்ன வயசுல இருந்தே ஒரு சைக்கோ மாதிரியான ஒரு கேரக்டர். அங்கிருந்து நீங்க வந்து அந்த வன்முறையில இருந்து வெளியே வரணும், மனதளவுல ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்க. ஸோ அந்த விஷயத்துல இருந்து நீங்க வெளியில வரணும்னு நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தது வரைக்கும் கூகுள்ல கிடைக்குது. சரிங்களா? ஸோ அதனால ஆதவ் அர்ஜுன் வந்து எந்த அளவுக்கு மைண்ட்ல தமிழ்நாட்டு ஃபுல்லா ஒரு கலவரம் வரணும், ஒரு வன்முறை வரணும் அப்படி சொல்லிட்டு ஜெய் ஜெண்டா அப்படின்ற மாதிரி நீங்க வந்து பண்றது எல்லாமே மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. நான் கேக்குறேன், இந்த தாய்மார்கள்லாம் கொஞ்சம் இந்த இடத்துல கவனிச்சு பார்க்கணும். என்னன்னா, அவன் பாட்டுக்கு உசுப்பேத்து விட்டு அவங்க பாட்டுக்கு போயிருவாங்க. ஓகேங்களா? என்னன்னா ஆதவ் அர்ஜுன் சார் வந்து அவங்க குடும்பத்துல உள்ளவங்களை கொண்டாந்து இதுல ஈடுபடுத்தல. ஃபர்ஸ்ட் அதை நீங்க தெரிஞ்சுக்கணும் தாய்மார்களே. உங்க பசங்களை உசுப்பேத்து விட்டு பிரச்சனையை கிளப்பி விட்டு இன்னைக்கு வந்து உயிர்களை இழந்து நிக்கிற மக்கள் இருக்காங்க பாத்தீங்களா? இவங்க என்ன பண்ணுவாங்க, காசு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அதாவது ஒரு போர்க்களத்துல பத்து பேர் போறது இதுதானே, அந்த மாதிரி இவங்க வந்து ஒரு ஏதோ ஒண்ணு வரணும், ஏதோ ஒண்ணு புரட்சி வெடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பண்ணி பண்றதெல்லாம் வாரிசுகளை இழந்து, கணவனை இழந்து, குழந்தைகளை இழந்து, மனைவியை இழந்து, இந்த மாதிரி உயிரிழப்புகள் நேர்ந்தும் இன்னமும் ஆதவ் அர்ஜுன் வந்து உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்காரு தமிழ்நாட்டு மக்களை, தமிழ்நாட்டு பசங்களை. இளைய சமுதாயமே கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. உங்களுடைய ஆர்வத்தை தூண்டி விட்டு அவங்க வந்து அதுல குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க. இதுல கொஞ்சம் தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கோங்க. தாய் குலங்களே, உங்களுடைய பசங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லா வச்சுக்கோங்க. உசுப்பேத்துறவன்ட்ட உம்முனும் கடுப்பேத்துறவன்ட்ட கம்முனும் இருக்கணும்னு உங்க தலைவர் தான் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க.
இவங்க பாட்டுக்கு உசுப்பேத்தி விட்டு போயிருவாங்கப்பா, பாத்துக்கோங்க. சரி, திரும்ப திரும்ப ஏன் செந்தில் பாலாஜி அண்ணா பத்தியே வந்து உள்ள இழுத்து பேசிட்டே இருக்க? உங்களுக்கு எல்லாம் பேசுறதுக்கு டாபிக்கே ஒண்ணுமே கிடைக்கலையா? ஆ, ஒரு டாபிக்கும் கிடைக்கலையா? செந்தில் பாலாஜி அண்ணாவை சுத்தி சுத்தி ஏன் வந்து இப்படியே பண்ணிட்டே இருக்கீங்க? நாங்களாம் அமைதியா இருக்கணுமா? நீங்க வந்து செந்தில் பாலாஜி அண்ணா பத்தி என்ன வேணாலும் பேசுவீங்க, மைக்கு கிடைச்சா போதும் என்ன வேணாலும் பேசுவீங்க. நாங்க வந்து அமைதியா இருக்கணுமா சொல்லுங்க? நாங்க பேசணும்னா உங்களுடைய விர்ச்சுவல் வாரியர்ஸ் எங்க இருந்தா கண்டுபிடிக்கிறானுங்களோ இந்த வார்த்தையெல்லாம் அப்படிதான் பேசுவாங்க. அவ்வளவுதான் அவங்களுக்கு நாலேஜ். அவங்கள பத்தி நாங்க கவலைப்பட மாட்டோம், சரியா? ஆனா ஆதவ் அர்ஜுன் வாயில இருந்து திரும்ப திரும்ப செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜின்னு பேர் வந்துச்சுன்னா அப்ப நாங்க சும்மா இருக்க மாட்டோம், சொல்லிட்டோம். நாங்க சும்மாவே இருக்க மாட்டோம். எங்களுக்கு வந்து இப்ப மக்கள் பணி ஆயிரம் இருக்கு, நாங்க பண்ணிட்டு இருக்கோம். பட் நீ நாங்க பாட்டுக்கு, அதாவது அரசியல்லாம் என்னன்னா, நீங்க வந்து உங்களுடைய வேலை என்ன, நீங்க என்ன பண்ண போறீங்க, என்னெல்லாம் பிளான் வச்சிருக்கீங்க அதை சொல்லுங்க. பிஜேபி கூட நீங்க சேர்ந்து என்னெல்லாம் பிளான் வச்சிருக்கீங்க, தமிழ்நாட்டை வந்து எந்த அளவுக்கு சீர்குலைக்கணும்னு பிளான் வச்சிருக்கீங்க, மக்களை வந்து இன்னும் நாற்பத்தி ஒரு மாதிரி நாற்பத்தி ஒரு பேர் மாதிரி இன்னும் எல்லா மா எல்லா ஊர்லயும் இன்னும் எத்தனை பேர்த்த வந்து தும்சம் பண்ணலான்னு பிளான் வச்சிருக்கீங்க, அதை பத்தி பேசுங்க. திரும்ப திரும்ப ஏன் செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜின்னு செந்தில் பாலாஜியே நல்லா வருது எனக்கு, பாத்துக்கோங்க. அது அர்ஜுன் சார், நாங்களா இருக்கோம் கரூர்ல விஎஸ்பி படை. விஎஸ்பி படை பத்தி உங்களுக்கு தெரியாது, நாங்களா இருக்கோம். கொங்கு மண்டலமே இருக்கு விஎஸ்பி படை. ஓகே, விர்ச்சுவல் வாரியர்ஸ் இல்ல, தொண்டர்கள். விஎஸ்பியின் படை ஃபயரா இருக்கும், பார்த்துக்கோங்க. கேர்ஃபுல்.